ஹலோ மக்களே, ஒரு சூப்பரான சைடிஷ், தோசைக்கான சைடிஷ் தான் சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சாம்பார் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க, அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு தோசைக்கு பதிலாக 3 தோசை கூட வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய தோசை இல்லை, குட்டி குட்டி தோசை. நான் சாம்பார் வைக்கிறதுக்காக குட்டி டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு துவரம் பயிரை முன்னாடியே எடுத்து கொஞ்சம் வாஷ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பழுத்த 3 தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். குட்டியோண்டு ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 5 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அலசி வச்சுக்கிற இந்த துவரம் பயிரையும் இதோட கொட்டிக்கோங்க. 3 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது சாம்பாரில் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா குழஞ்சி வந்தாலும் நல்லா மணமாக இருக்கும். அடுத்தது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன், தோலோட போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இந்த பருப்பு வந்து ஒரு சிலவங்களுக்கு வேகாமல் வருதுன்னா அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. சீக்கிரமாகவே குக்காகி வந்துடும். நான் இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும், எனக்கு எண்ணெய் தேவைப்படலை. அதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணியும் ஊற்றிட்டேன். குக்கர் விசில் போட்டு இதுக்கு வந்து 3 விசில் நான் விட்டுட்டேன். நல்லா பருப்பு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. அதே மாதிரி பருப்பு வந்து கொழைய வச்சிடாதீங்க. பருப்பு வந்து வெந்திருக்கணும். நல்லா பருப்பு வெடிச்சு போன மாதிரி இருந்தால் சாம்பார் சூப்பராக வரும். குழஞ்சி வந்துடுச்சுன்னா, ரொம்ப குழ குழன்னு வந்துடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சாம்பார் நல்லா இருக்காது. ஸோ பக்குவமாக கரெக்டாக விசில் விட்டு எடுத்துருங்க. நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும் சாம்பார். அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே கரண்டியாலே நான் மசிச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு கரண்டியே ஓகே தான். பருப்பு நல்லாவே வெந்து வந்துட்டு இந்த கத்திரிக்காய் அந்த உருளைக்கிழங்கை லைட்டாகவே மசிச்சிருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு வேணும். நான் தாளிப்புக்காக வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. எப்போவுமே எந்த சாம்பார் வச்சாலும் நான் ஜீரகம் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்குங்க. அப்போ தான் சாம்பாருக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நான் நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா வதக்கின பிறகு நான் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா அந்த பருப்பு சாம்பாரை, இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதோட ஊற்றிடுங்க. ஊற்றுனா நல்ல சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் போட்டுருங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் வந்து வெறும் 15 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்கலாம் சீக்கிரமாக ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.